இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு பத்து முப்பத்தி ஆறில் சொல்லியிருப்பது போல, தாவீது ராஜாவுக்கு அவனுடைய சொந்த மகன் அப்சலோம் சத்துருவாய் எழும்பினான். எருசலேமை ஆட்சி செய்து கொண்டிருந்த தன் தகப்பன் தாவீதை கொன்றுவிட்டு தான் ராஜாவாக வேண்டுமென்று பல சதி திட்டங்களை செய்து ராஜாவானான். ஆனால் தாவீதோ தன் மகன் மீது கொண்ட அன்பினால் அவனை கொல்லவும் எதிர்த்து போர் செய்யவும் விரும்பவில்லை. இனி வேறு வழியில்லை என்ற சூழல் தாவீதை சூழ்ந்து கொண்டபோது அவன் தன் முகத்தை மூடிக்கொண்டு அரண்மனையை விட்டு அழுதபடி வெறுங்காலுடன் தன் வீட்டார் அனைவருடனும் கீதரோன் ஆற்றை கடந்து ஒலிவமலையின் உச்சிக்கு ஏறிப்போனான். தாவீதின் குமாரனாகிய அப்சலோம் அர்க்கியனாகிய ஊசாயின் ஆலோசனைப்படி தன் தகப்பனோடு யுத்தம் பண்ணி அவனை கொல்ல விரும்பி தாவீதை பின்தொடர திட்டமிட்டான். அப்சலோமின் இந்த சதித்திட்டம் இன்ராகேல் ஊற்றில் தண்ணீர் எடுக்க வந்த ஒரு வேலைக்காரி தாவீதின் ஆட்களாகிய யோனாத்தானுக்கும் அகிமாசுக்கும் தெரிவித்தாள். யோனாத்தான் அபியாத்தாரின் மகன், அகிமாசு ஆசாரியனாகிய சாதோக்கின் மகன். ரெண்டு சாமுவேல் பதினைந்து இருபத்தி ஏழு. இந்த வேலைக்கார பெண் ஹின்னோம் கீதரோன் என்கிற இரண்டு பள்ளத்தாக்குகளும் சந்திக்கிற இன்ராகேல் என்ற நீரூற்றன்றையிலே யோனாத்தானையும் அகிமாசையும் சந்தித்தாள். பொதுவாக வேலைக்கார பெண்கள் இன்ராகேல் நீரூற்றுக்கு தண்ணீர் எடுக்கச் செல்வது வழக்கம். இந்த வேலைக்கார பெண்கள் மூலம் செய்தி சொல்லி அனுப்புவது எவருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்தாது. வேலைக்கார பெண் மூலம் தாவீதுக்கு வந்த ஆபத்தை அவனுக்கு உடனே தெரிவித்து பாதுகாக்க வேண்டும் என்று யோனாத்தானும் அகிமாசும் தாவீதை நோக்கி செல்லுகிறார்கள். துர் அதிர்ஷ்டவிதமாக யோனாத்தானும் அகிமாசும் தாவீதுக்கு எச்சரிப்பு கொடுக்க செல்லுவதைக் கண்ட ஒரு பிள்ளையாண்டான் அதை அப்சலோமுக்கு சொல்லிவிடுகிறான். யோனாத்தானும் அகிமாசும் இதை அறிந்தவர்களாய் தங்களை அப்சலோமிடமிருந்து பாதுகாக்க விரைவாய் பகூரிமில் இருக்கிற ஒரு வீட்டுக்கு பிரவேசித்தார்கள். அங்கே அந்த வீட்டின் முற்றத்தில் இருந்த கிணற்றில் சீக்கிரமாய் இறங்கினார்கள். அந்த கிணறு தரைமட்ட அளவில் இருந்திருக்கலாம். கோடை காலமானதால் கிணறு தண்ணீரற்று காய்ந்து போயிருந்திருக்கலாம். அல்லது மழைநீரை வெளியேற்றும் குழாய்க்குள்ள தண்ணீர் தொட்டியாகவும் இருந்திருக்கலாம். இருவரும் உள்ளே இறங்கிய பின் அந்த வீட்டுக்காரி அவர்களை தேடி வந்த அப்சலோமின் சேவர்களுக்கு யோனாத்தானும் அகிமாசும் உள்ளே இருப்பது தெரியாதபடிக்கு புத்திசாலித்தனமாக கிணற்று வாயிலின் மேலே ஒரு பாயை விரித்து அதில் மேல் நொய்யை பரப்பி காய வைத்திருப்பது போல தெரியும்படி செய்தாள். அப்சலோமின் சேவகர் வந்து அவளிடம் யோனாத்தானையும் அகிமாசையும் பற்றி கேட்டபோது தைரியமாய் இருவரும் வாய்க்காலுக்குள் அப்பாலே போய்விட்டார்கள் என்று பதிலுரைத்தாள். ரெண்டு சாமுவேல் பதினேழு இருபது. எனவே அப்சலோமின் சேவகர் யோனாத்தானையும் அகிமாசையும் தொடர்ந்து தேடியும் அவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் எருசலேமுக்கு திரும்பினார்கள். சாதாரண ஒரு வீட்டு பெண் தனது வீட்டு முற்றத்தில் இருந்த கிணற்றுக்குள் அவர்களை ஒளித்து வைத்து அவர்களை காப்பாற்றி தாவீது அரசனுக்கு உதவும் தேவ பணியில் பயன்பட்டாள். அப்சலோமின் சேவகர் போன பின் யோனாத்தானும் அகிமாசும் கிணற்றிலிருந்து வெளியே வந்து உடனே போய் தாவீதுக்கு செய்தியை அறிவித்தார்கள். எனவே எச்சரிப்பை கேட்டு தாவீது தன் ஜனங்களோடே யோர்தானை கடந்து அப்சலோமின் கைக்கு தப்பினான். இன்றாகில் நீரூற்றுக்கு தண்ணீர் எடுக்கச் சென்ற வேலைக்கார பெண்ணும் பாகூரிமிலிருந்த வீட்டுக்காரியும் மிகவும் சாதாரணமானவர்கள், மிகவும் எளியவர்கள். இருந்தாலும் இருவரும் ராஜ விசுவாசத்துடனும் விவேகத்துடனும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அரசனாகிய தாவீதுக்கு ஆபத்து வராமல் எச்சரிப்பின் செய்தியை அனுப்ப உதவினார்கள். அற்பமாய் எண்ணப்படுகிறவர்கள் கூட ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை சாதிக்கலாம் என்பதையும் உணர வைக்கிறது. பாகுரிமில் இருந்த வீட்டுக்கார பெண்ணும் கண்டிப்பாய் பிரதான ஆசாரனுடைய பிள்ளைகளாகிய யோனாத்தன் அகிமாசை நன்கு அறிந்திருப்பாள். தாவீதுக்கு ஏற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை அறிந்தவளாய் சீக்கிரமாய் யோனாத்தனையும் அகிமாசையும் தைரியமாய் கிணற்றுக்குள் ரகசியமாய் மறைத்து வைத்தாள். அப்சலோமின் சேவகர் தேடி வந்தபோது அவர்களை பாதுகாக்கும்படி ஆலோசிக்க மிகவும் சிறிதளவு நேரம்தான் இருந்தது. ஆனாலும் அவர்களை பாதுகாக்காவிடில் தாவீது ராஜாவுக்கு ஆபத்து என்பதை ராகாப் என்ற வேசி இரண்டு வேவுக்காரர்களை தன் வீட்டில் மறைத்து வைத்துவிட்டு தேடி வந்த எரிகோ பட்டணத்து ஆட்களிடம் இல்லை என்று சொன்னதை நினைவுபடுத்துகிறது. யோசுவா ரெண்டு நாலு. மேலும் ஆகாப் ராஜாவின் அரமனை விசாரிப்புக்காரராய் இருந்த ஒபதியா யோசபேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசியை கொல்லும்போது நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்ததையும் நினைவுகூரச் செய்கிறது. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு பதிமூணு. இச்சம்பவங்கள் மூலம் மிக சாதாரணமானவர்கள் கூட ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை சாதிக்கலாம் என்பதையும் உணர வைக்கிறது. இந்த வீட்டுக்கார பெண் தாவீதுக்கு என்ன நடந்தால் எனக்கென்ன என்று இருக்கவில்லை. நீதிமான் துர்ச்செய்தியை கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும் என்று சங்கீதம் நூத்தி பன்னிரண்டு ஏழு சொல்கிறபடி அவள் பயப்படாமல் தைரியமாய் சீக்கிரமாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ராஜ விசுவாசத்தோடு செய்ய வேண்டியதை செய்து இருவரையும் பாதுகாத்தாள். தாவீதின் காரியம் ஜெயமாய் முடிய காரணமானவள். நாமும் கூட நம்முடைய ஊழியர்காரர்கள், விசுவாசிகள், நண்பர்கள் இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது தைரியமாய் சமயோசித புத்தியோடு விவேகத்துடன் செய்ய வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை ஆதரிக்கலாம். அப்போது சங்கீதம் நூத்தி பன்னிரண்டு ஒன்பது சொல்லுகிறபடி அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும், அதாவது மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். கர்த்தர்தாமே இக்கட்டான சூழ்நிலை சந்திக்கிறவர்களுக்கு அவர் மகிமைப்படும்படியாய் பெரிய காரியங்களை செய்ய நமக்கு உதவி செய்வாராக.